தாங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து நம்ம பாடுனா இவங்க என்ன சொல்றாங்க? பாவத்தை ஒழிக்கிறது அல்லாஹ் தானே, நபி ஒழிப்பாங்க அப்படின்னு சொன்னா இது இணை கற்பிப்பா இல்லையா? இது ஷிர்கா இல்லையா? அப்போ நபியை போய் நீங்க அல்லாஹ்வுக்கு நிகரா ஆக்குறீங்களே, அல்லாஹ்வுக்கு நிகரா ஆக்குறதுக்கு பேர் தானே ஷிர்கு, அதனால தானே சூடான நரகம் கிடைக்குன்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மக்கள் அப்படி இந்த கவர்ச்சிகரமான வாதத்தில் அப்படி விழுந்துருவாங்க. அந்த வழிகேடர்களை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வே சொல்வதாக, வ அல்சினத்துஹும் அஹ்லா மினல் அசலி, அவருடைய உள்ளம் முழுவதும் விஷம் நிறைந்திருக்கும், ஆனால் அவர்கள் பேச ஆரம்பித்து விடுவார்களே ஆனால் அவருடைய பேச்சு முழுவதுமே தேனை விடவும் ரொம்ப இனிக்குமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த வழிகேடர்கள் எப்படி மக்களை திசை திருப்புறாங்க? மாணவியை பார்த்து பாவங்களை ஒழிப்பவரே தாங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் சொன்னா அல்லாஹ்வுக்கு நிகராக்கிட்டாங்க அப்படின்னு கொண்டு போயிருவாங்க. யதார்த்தம் என்ன? உண்மை நிலை என்ன? இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தருவதற்கு முன்பாக எவ்வளவு பெரிய பாவங்கள் அரங்கேறியது, நடந்தது. பெற்றெடுத்த குழந்தையை, பெண் குழந்தையை உயிரோடு புதைத்து கொலை செய்யக்கூடிய மாபெரும் ஒரு குற்றம் நடந்ததா இல்லையா? பாவம் நடந்ததா இல்லையா? பெற்றோர்களை துன்புறுத்தக்கூடிய, இணை கற்பிக்கக்கூடிய, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய, பொய் பேசக்கூடிய, திருடக்கூடிய, கொலை செய்யக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய, இப்படி எத்தனை பாவங்கள், எத்தனை பாவங்கள். எல்லா பாவங்களையும் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்து அவ்வளத்தையும் அழித்து ஒழித்து காட்டினார்களே இல்லையா? ஷிர்கை ஒழித்து ஒரு தூய்மையான ஒரு சமுதாயத்தை, உத்தம நபி தோழர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காட்டினார்களே இல்லையா? பாவங்களை ஒழித்த மாநபியே அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு ஏன் எரியுது? அப்படி சொல்லக்கூடாதான். இதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களை குறிப்பிடுகிற பொழுது, வ அனல் மாஹி அல்லதி யும்ஹாபி அல் குஃப்ரு, அனல் மாஹி, நான் பாவங்களை அழித்து ஒழிக்க வந்தவர், என் மூலமாகத்தான் இணை கற்பிப்பு, இறை நிராகரிப்பு ஒழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை குறித்து சொல்கிறார்கள். அப்ப அந்த மாணவியை பார்த்து பாவங்களை அழித்தொழித்த நாயகமே அப்படின்னு சொல்லிட்டா சிறுக்கா போயிருமா? அப்ப நபி சிறுக்கா போதிச்சாங்களோ? அடுத்து இன்னொன்னு என்ன தெரியுமா? இப்ப புதுசா ஒரு சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, சரிங்களா? சிறுக்கு ஒழிக்க வாரீர் வாரீர், குடும்பத்தோடு வாரீர் வாரீர், சிறுக்க ஒழிக்க. அப்ப இவன் என்ன சொல்றான்? நம்ம சிறுக்க ஒழிக்க போறோம் வாங்க வாங்கங்கிறான். சிறுக்க ஒழிக்கிறது நம்ம தான், வஹாபிகளா நாங்க தான் அப்படின்னு தன்னை பார்த்து சொல்றான். ஆனா மாணவியை பார்த்து சிறுக்கை ஒழித்த மாணவியே அப்படின்னு சொன்னா சிறுக்கான். எவ்வளவு பெரிய கொடுமை இது! அப்ப நபிக்கு அந்த பேரை கொடுக்காத எனக்கு கொடுங்கிறான். நபியோட போட்டி போடுறதா இல்லையா? நம்ம மார்க்கத்தை ஒழிக்கிறதுக்கு இவன் மாநாடு நடத்துவானா? அந்த மாநாட்டுக்கு நம்ம குடும்பத்தோட போகணுமா? பொண்டாட்டி பிள்ளையோட போகணுமா? அனுமதிக்க முடியுமா? நம்ம யோசிச்சு பார்க்கணும்.